ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோனா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ பார்த்தீங்கன்னா தரமாக வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஷூட்டிங் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.